nellai மக்களவை தொகுதியில தேர்தலை நிறுத்தி வைக்க கோரி உயர் நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. nellai மக்களவை தொகுதியில பாஜக சார்பா nainar nagendran போட்டியிடுறாரு. இவர் 1500 கோடி ரூபாய் சொத்துக்களை மறைச்சு வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காருன்னு மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜா அப்படின்றவர் உயர் நீதிமன்ற மதுரை கிளையில மனு ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல nainar nagendran மீது குற்றவியல் வழக்கு ஒண்ணு நிலுவையில இருக்கு. ஆனா தன்னோட வேட்பு மனுவுல அது பத்தின விவரங்கள் எதுவுமே தெரிவிக்காம மறைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேட்பு மனு முறையா பூர்த்தி செய்யப்படவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல 1500 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை மறைச்சுதான் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காரு அப்படின்றதும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் அந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது பத்தி நான் nellai மக்களவை தேர்தல் அதிகாரி கிட்ட முறையா மனு அளிச்சிருந்தேன். ஆனா அந்த மனு மீது எந்தவித விசாரணையும் பண்ணாம நயினார் நாகேந்திரனோட வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது ரொம்பவே சட்டவிரோதமான செயல். சோ மனுவில இருக்கிற பல தகவல்களை மறைச்சுதான் மனு தாக்கல் பண்ணியிருக்கதால இந்த தேர்தலை நிறுத்தி வைக்கணும். அது மட்டும் இல்லாம முறையா செயல்படாத தேர்தல் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த மனு ரொம்ப சீக்கிரமாவே விசாரணைக்கும் வரப்போகுது. ஏற்கனவே தாம்பரம் ரயில் நிலையத்துல பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி ரூபாய் nellai பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்காக எடுத்து செல்லப்பட்டுச்சுன்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ அவருக்கு எதிராக வழக்கும் தொடரப்பட்டிருக்கு. இது அரசியல் வட்டாரத்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.